அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கம். இந்த காணொலியில நாம் பார்க்க இருக்கக்கூடியது பாடம் 41 பலன் சொல்வது எப்படி அப்படிங்கிறதுல கும்ப லக்கணம் யோகாதிபதிகளான சனி புதன் எப்படி இருந்தால் நன்மையை செய்யும், எப்படி இருந்தால் நன்மையை செய்ய முடியாத நிலையில் இருக்கும். இது ஒரு பார்ட். இரண்டாவதாக இந்த லக்கணத்திற்கு பாதகாதிபதி, அதாவது ஸ்திர லக்கணத்திற்கு பாதகாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய 9ஆம் பாவகம் துலாம், அதன் அதிபதியான சுக்கிரன் எப்படி இருந்தால் பாதகத்தை செய்யாது, பாதகத்தை செய்யாமல் இருந்தாலே போதும். அடுத்தபடியாக இந்த ஜாதகத்துக்கு கும்ப லக்கணத்திற்கு மாரகஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய 2 7, ரெண்டாம் பாவக அதிபதியான குருவும் ஏழாம் பாவக அதிபதியான சூரியனும் எப்படி இருந்தால் கெடுதல் செய்யாது. அடுத்தபடியாக லக்கண அசுபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய 3ஆம் ஆதிபத்தியம் 10ஆம் ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய், 6ஆம் ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய சந்திரன், இந்த ரெண்டு பேரும் தான் லக்கண அசுபரா வருவார்கள். ஏன்னா 8ஆம் ஆதிபத்தியம் 5ஆம் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய புதன் லக்கண சுபரில் வந்துடுவார். ஆக இந்த செவ்வாயும் சந்திரனும் எப்படி இருந்தால் நமக்கு கெடுதல் செய்யாது. இதுதான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போகிறோம். உங்க ஜாதகம் கும்பலக்கணமாக இருந்தால் அல்லது கும்பலக்கணக்காரர்களாக நீங்கள் இருக்கிற பட்சத்தில் உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்ற மாதிரி கிரகங்கள் இருக்கிறதான்னு மட்டும் பாருங்க. இல்லை மாறி இருக்கிறது, சில பிரச்சனைக்குரிய விஷயங்களாக இருக்கிறதுனா ஸ்கிரீனில் தெரியிற நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்க. உங்கள் ஜாதகத்தை என்னுடைய பார்வைக்கு வரட்டும். நான் சொல்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அதுக்கு தீர்வு உண்டு. ஜாதகம் பார்ப்பதற்கான கட்டணம் உண்டு. நீங்கள் பேசுங்க, அதற்கான கட்டணம் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா உங்களுடைய ஆதரவு எங்களுக்கான உற்சாகம். அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்தடைவதற்கு ஆல் பெல் பட்டன் அழுத்திக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கும்ப லக்கணம், லக்கணாதிபதியான சனி எப்படி இருந்தால் நன்மையை செய்யும்? இதே லக்கணத்தில் இருந்தாலும் ஆட்சி பெற்று இருந்தாலும் ஆட்சி பெற்றிருக்கிறார் என்கிற ஒரு விஷயம் மிகப்பெரிய பலம். ஆட்சி பெற்ற ஒரு லக்கணாதிபதி எப்படியாவது வாழ்க்கையில் மிக சிறப்பான நிலையை ஏற்படுத்தியே தீரும். இங்கு ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனி நவாம்ச சக்கரத்துல எந்த காரணத்தை முன்னிட்டு நீச்சம் பெற்றக்கூடாது. ஏன்னா ஒரு கிரக பலமே நவாம்சத்துல தான். நவாம்சம் திருமணத்திற்கு பிறகான ஒரு நிலை. அப்படி இருக்கும் பொழுது இந்த கும்ப லக்கணத்துல எந்தெந்த நட்சத்திர சாரத்தில் இருந்தால் நல்லது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். லக்கண அசுபருடைய சாரமாக இருந்தாலும் சரி, இந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் லக்ன அசுபர் தான் இருந்தாலும் சரி, ஆனா நவாம்ச சக்கரத்தில் உச்சம் பெற்றிருந்தால் லக்கண அசுபருடைய சாரத்தில் இருந்தாலும் ஒரு 50% பலனை செய்தே தீரும். அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? சரி, இந்த கும்ப லக்கணத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி 100% நமக்கு நன்மையை செய்யணும்னா எந்த நட்சத்திர சாரத்தில் இருந்தால் நன்மையை செய்யும் சார் அப்படின்னா, ராகுவோட நட்சத்திரமான சதய நட்சத்திரம் 2ஆம் பாதம் அல்லது 3ஆம் பாதத்தில் இருந்தால் 100% நன்மையை செய்தே தீரும் இங்கு கும்பத்தில் இருக்கிற பட்சத்தில். ஏன் ராகு எங்க இருக்குது? தனுசு மண்டலம். நவாம்சத்துல தனுசு மண்டலமா வரும். அப்போ சதய நட்சத்திரம் 1ஆம் பாதம் அப்படின்னா தனுசுல போடுவோம், 2ஆம் பாதம் அப்படின்னா மகரத்துல போடுவோம் இல்லையா? அப்போ இங்கு கும்பத்துல ஆட்சி பெற்ற சனி நவாம்ச சக்கரத்துல மகரத்தில் ஆட்சி பெறுவது என்பது சிறப்பு. சரி, சதய நட்சத்திரம் 3ஆம் பாதம் வாங்கினா கும்பத்துல போய் பதிவிடுவோம். அப்போ வர்க்கோத்தமும் பெற்று ஆட்சியும் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய சனீஸ்வரர் லக்னாதிபதியாக வருகிற பட்சத்தில் அற்புதமான பலனை 100% பலனை செய்தே தீரும். சார், பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் வாங்கக்கூடாது கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி. ஏன் பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் வாங்கினோம்னா பூரட்டாதி குருவோட நட்சத்திரம். அப்ப குருவுக்குரிய மண்டலம் மேஷ மண்டலம். இது போட்டு பாருங்க, சந்திரன் குரு கேது மேஷ மண்டலம். அப்போ மேஷ மண்டலத்தில் போய் நின்றுட்டு 1ஆம் பாதம் என்றால் மேஷத்தில் பதிவிடணும் சனியை, 2ஆம் பாதம்னா ரிஷபத்துல, 3ஆம் பாதம்னா மிதுனத்துல. அப்போ இங்கு ஆட்சி பெற்ற சனி பூரட்டாதி 1ஆம் பாதம் வாங்கினால் நவாம்ச சக்கரத்தில் மேசத்தில் போய் நீச்சம் பெறும் பொழுது திருமணத்திற்கு பிறகு இந்த லக்னாதிபதியாக வரக்கூடிய சனி யோக பலனை செய்ய மாட்டார். திருமணத்திற்கு முன்னாடி வரைக்கும் சிறப்பான வாழ்க்கை கொண்டு போகும். திருமணத்திற்கு பிறகு அவருடைய வாழ்க்கையில பல சிரமங்களை அனுபவிக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்திவிடும். ஆகையினால தான் நம்ம சொல்றோம். சரி சார், பூரட்டாதி 1 அல்லது 2 அல்லது 3 இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். ஏன்னா பூரட்டாதி நட்சத்திரம் குருவோட நட்சத்திரம். இந்த ஜாதகத்துக்கு 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய மாரகஸ்தானாதிபதியினுடைய சாரத்தில் இருப்பது அவ்வளவு சிறப்பு இல்லை. அதனால புரட்டாதியில் இருக்கக்கூடாது கும்பத்தில் இருக்கிற பட்சத்தில். அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் வாங்கலாமா சார், அல்லது 4ஆம் பாதம் வாங்கலாமா அப்படின்னா, அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதம் கண்டிப்பாக கூடாது, சிறப்பான பலனை தரவே தராது. ஏன்னா 3க்கும் 10க்கும் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் இந்த சனிக்கு பகைக்கரகமும் கூட, லக்கண அசுபரும் கூட செவ்வாய். அப்படி செவ்வாயினுடைய சாரத்தில் சனி இருப்பது நல்லதில்லை. ஆனால் அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருந்தால் ஒரு 50% பலனை செய்யும். ஏன் அப்படின்னா, செய்ய விடாத செவ்வாயையும் மீறி, அதாவது யோக பலனை செய்ய விடாமல் இந்த செவ்வாய் தடுத்தாலும் அதையும் மீறி 50% பலனை செய்யும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கு ஆட்சி பெற்ற செவ்வாய் நவாம்ச சக்கரத்தில் அவிட்டம் 3ஆம் பாதம் வாங்கும் பொழுது, அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரம், இந்த செவ்வாய் நவாம்சத்துல சிம்ம மண்டலமா வந்துடும். அப்ப சிம்ம மண்டலத்துல 1ஆம் பாதம்னா இங்க போடுவோம், 2ஆம் பாதம்னா இங்க போடுவோம், 3ஆம் பாதம்னா இங்க போடுவோம். அப்ப அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம்னு சொல்லியிருக்கிறோம். அப்ப துலாத்துல பதிவிடுவீங்க. இப்ப துலாத்தில் சனி என்ன செய்வார்? உச்சம் பெற்று இருப்பார். ராசியில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய சனி நவாம்ச சக்கரத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நிலை என்பது மிக அற்புதமான பலனை செய்யும். 50% பலனை செய்யும். ஏன் அந்த 50% பலன் மைனஸ் அப்படின்னு சொல்றோம்னா, செவ்வாயோட சாரம் ஒரு லக்கண அசுபருடைய சாரத்தில் இருப்பது என்பது இவர் செய்யக்கூடிய யோக பலனை செவ்வாய் தடுக்கும். ஆகையினால இப்போ புரியுதா? கும்பத்தில் ஆட்சி பெற்றாலும் கூட சில சிரமங்கள் இருக்கிறது. இதே மாதிரிதான் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய விஷயமும். அங்கே என்ன இருக்குது? செவ்வாயினுடைய நட்சத்திரம் மிருகசீரிடம் 3, 4, ராகுவுடைய நட்சத்திரம் திருவாதிரை 1, 2, 3, 4, புனர்பூசம் 1, 2, 3 இருக்குது. இதே சனி மிதுனத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, புனர்பூசம் 1, 2, 3 இருக்கவே கூடாது. அது 1ல இருந்தால் சுத்தமாக நீச்சமாயிரும் நவாம்சத்தில். சரியா? மிருகசீரிடம் 3ஆம் பாதத்தில் இருக்கலாம், 50% பலனை செய்யும். இப்ப சொன்னதுதான் அவிட்டம் 3 எப்படியோ அதே மாதிரி மிருகசீரிடம் 3ல் இருந்தாலும் நவாம்சத்தில் உச்சம் பெறும். மிருகசீரிடம் 4ல கண்டிப்பா இருக்கக்கூடாது. ஏன்னா இங்க வந்துடும் நவாம்சத்துல பகையாயிரும். இங்க ராசியில் ஆட்சி பெற்ற சனி நவாம்சத்தில் பகை பெற்று அமர்ந்தால் லக்னாதிபதி பலம் இழந்து விடுவார் மிதுனத்துல இருந்தா. சரியா? இப்போ உங்களுக்கு எங்கெங்க இருந்தா எப்படி எப்படி இருக்குதுன்னு புரிகிற மாதிரி உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்படியே 4ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய 4, 7, 10 இருந்தால் என்ன செய்யும்? 4ஆம் இடம் என்பது சார் 9ஆம் இடம் சொல்லலையே, 9ஆம் இடத்துல அதே மாதிரி தான்.
சித்திரை 3 4, சுவாதி 1 2 3 4, விசாகம் 1 2 3 இல்லையா? அதில் தானே இருக்கும். அதே கருத்து தான். சரி, அடுத்து ஏன்னா இங்கே உச்சம் பெற்ற சனி, இங்கே உச்சம் பெற்ற சனி சித்திரை 3ல இருந்தால் நவாம்சத்திலையும் உச்சம் பெறும். அப்போ வர்க்கோத்தமம் பெற்று உச்சம் பெறக்கூடிய சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய சனி நிச்சயமாக 50% பலனை செய்யும். ஏன் 100% பலனை செய்யாதா அப்படின்னா, சித்திரை நட்சத்திரம் செவ்வாயினுடைய நட்சத்திரம். அந்த செவ்வாயினுடைய சாரத்தில் இருக்கக்கூடிய லக்னாதிபதி யோக பலனை செய்தாலும் செவ்வாய் தடுப்பார். அந்த தடுப்பதையும் மீறி உச்சம் பெற்றதனால் இந்த சனியால் சில யோக பலனை செய்ய முடியும். அதனாலதான் 50% மட்டுமே செய்யும் அப்படின்னு சொல்றோம். சரி, 4 7 10 என்கிற கேந்திரஸ்தானத்தில் இந்த கிரகம் இருந்தால் என்ன செய்யுங்கிறதையும் பார்த்துருவோம். 4ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய ரிஷபத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி கார்த்திகை 2 3 4 வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க. கார்த்திகை 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் வாங்கினாலும் நவாம்ச சக்கரத்தில் சூரிய நட்சத்திரமாக இருக்கிறனால ஆட்சி பெறும். இங்கு நட்பு பெற்று இங்கு ஆட்சி பெறுவது நல்லதுதான். இருந்தாலும் 100% பலன் கிடைக்குமானா கிடைக்காது. ஏன்னா இந்த ஜாதகத்துக்கு கும்ப லக்கணத்துக்கு ஏழுக்குடைய மாரகஸ்தான அதிபதியான சூரியனுடைய சாரம் என்பது 50% பலனை செய்யும். மேக்சிமம் சூரியனுடைய சாரத்துல சனி இல்லாமல் இருந்தால் நல்லது. அதையும் மீறி சில பேருக்கு இருக்கலாம் இல்லையா? இங்க ரிஷபத்துல இருந்து நவாம்ச சக்கரத்துல கார்த்திகை 2 3 வாங்கி கும்பத்திலேயோ அல்லது மகரத்திலேயோ இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு தானே. அவர்களுக்காக ஒரு பதில் என்ன அப்படின்னா, பரவாயில்ல, சனி மிகப்பெரிய பலம் பெறாட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு 50% 40% பலனாவது செய்யும் அப்படின்னு எடுத்துக்கலாம். 7ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய மாரக ஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய சிம்ம வீட்டில் இந்த சனி அமர்ந்தால் பகை வீட்டில் ராசியில் அமர்கிறார். பகை வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சனி மகம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் வாங்கினால் நவாம்சத்தில் நீச்சம் பெற்று சுத்தமாக கெட்டு போகும். இப்படிப்பட்டவர்களுக்கு தான் இந்த சனி என்கிற கும்பலக்கண அதிபதியாக வரக்கூடியவர் எந்த யோக பலனையும் செய்ய முடியாமல் போயிடும். ஏன்னா மகம் 1 நவாம்ச சக்கரத்துல மேசத்துல போய் நீச்சமாயிரும். இங்கே பகை பெற்று அங்கேயும் நீச்சம் பெற்று லக்னாதிபதி சுத்தமாக கெட்டு போய்விடுவார். மகம் 2 3 4 எது எப்படி இருந்தானே, இங்க பகை பெற்ற சனி அங்க நட்பு பெற்றதனால் மிகப்பெரிய பலனை செய்து விடுவாரா அப்படின்னா செய்ய முடியாது. சரி, பூர நட்சத்திரத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. பூரம் 1 2 3 4. இந்த பூரம் 1 2 இருப்பதை விட 4 இருப்பதை விட பூர நட்சத்திரம் 3 இருந்தால் ஒரு 50% பலனை செய்யும். ஏன்? பூர நட்சத்திரம் 3ஆம் பாதம் வாங்கினா பூரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், இது 1ஆம் பாதம், இது 2ஆம் பாதம், இது 3ஆம் பாதம். நவாம்ச சக்கரத்தில் துலாத்தில் இந்த சனி உச்சம் பெறும்.
அப்ப ராசியில் சிம்மத்தில் பகை பெற்ற சனி நவாம்ச சக்கரத்தில் உச்சம் பெறும் பொழுது திருமணத்திற்கு பிறகான வாழ்க்கையில் ஒரு 50% பலனை இந்த சனியால் செய்ய முடியும். புரியுதா? அப்படியே 10ஆம் இடம் வாங்க, பகை பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய நிலை. பகை பெற்று செவ்வாயோட வீட்டில் இருக்கக்கூடிய சனி வாங்கியிருக்கக்கூடிய சாரம் விசாகம் நாளில் கண்டிப்பா இருக்கக்கூடாது. அனுச நட்சத்திரம் சுயச்சாரம். சுயச்சாரத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி அனுச நட்சத்திரம் 3ஆம் பாதம் என்றால் மிகவும் மிக சிறப்பு. ஏன்னா அனுச நட்சத்திரம் சனியோட நட்சத்திரம் 3ஆம் பாதம் துலாத்துல உச்சம் பெறும். அப்ப ராசியில் பகை பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய சனி நவாம்ச சக்கரத்தில் உச்சம் பெற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. புரியுதா? சரி, அப்படியே கேட்டை நட்சத்திரத்துக்கு வந்தால் கேட்டை நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் வாங்கினால் நல்லது. விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய சனி கேட்டை 2, 3 இருந்தால் நவாம்ச சக்கரத்தில் மகரத்திலோ அல்லது கும்பத்திலோ அமையும். இங்கு பகை பெற்ற சனி நவாம்ச சக்கரத்தில் ஆட்சி பெறுவது ஒரு நல்ல பலனை செய்தே தீரும். அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறது சதவிகித அடிப்படையில் குரு பார்வை கிடைக்கப்பெற்று இவர் வந்து ஆட்சி பெறார் நவாம்சத்தில், குரு பார்வை கிடைச்சிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பான பலனை செய்யும். அதற்கு தான் ஜாதகம் நமக்கு தேவைன்னு சொல்கிறோம். நான் சொல்லும் போதே உங்களுக்கு புரியும், எந்த ஒரு கிரகமும் ஒரு நட்சத்திர சாரத்தின் அடிப்படையில தான் பலனை செய்யும். அந்த நட்சத்திர சாரத்தின் அடிப்படையில் அமர்வது மட்டுமல்ல, குறிப்பிட்ட நட்சத்திர பாதத்தில் இருந்தால் மட்டுமே நவாம்சத்திலும் பலம் வரக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த கிரகம் மிகப்பெரிய யோகத்தை செய்யும். ஏன்னா ஒரு அனுச நட்சத்திரத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, சனி விருச்சிகத்தில் அனுசம் 1ஆம் பாதம் வாங்கினா நவாம்சத்துலேயும் பகை தான். 2ஆம் பாதம் நட்பு, அது அவ்வளவு ஒரு மிதமான ஒரு பலன் தான். ஆனால் அதே அனுஷம் 3 வாங்கினா நவாம்ச சக்கரத்தில் உச்சம் பெற்றுவிடும். அப்போ பலன் எப்படி மாறுது பாருங்க. சனியோட சாரத்தில் தான் இருக்குது. லக்னாதிபதியினுடைய சாரத்தில் ஒரு லக்னாதிபதி இருப்பது நல்லதுதான். ஆனால் அப்படி லக்னாதிபதி சாரத்தில் இருந்தாலும் கூட அந்த பாதம் என்கிற அடிப்படை வரும் பொழுது நவாம்ச சக்கரத்தில் பலம் பெற்றுவிடும். அப்படி நவாம்ச சக்கரத்தில் பலம் பெறும் பொழுது அதற்குண்டான பலனை செய்தே தீரும். புரியுதா? இந்த சனி இப்படி யோகத்தை செய்யக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு கிரகமானது எப்படி இருந்தால் நமக்கு நல்லது செய்யாது அப்படின்னா நீச்சம் பெற்று அமரவே கூடாது. அதே மாதிரி துலாத்தில் உச்சம் பெற்ற சனி வக்கரம் பெறவே கூடாது. உச்ச பெற்ற கிரகம் வக்கரம் பெற்றால் நீச்ச பலனை செய்யும் என்பது விதி. அதே மாதிரி பகை கிரகத்தினுடைய வீட்டில் அமரக்கூடாது. சந்திரனுடைய வீட்டில் அல்லது சூரியனுடைய வீட்டில் அமரவே கூடாது. அதுவும் 6ஆம் இடத்தில் சனி இருந்தால் ஜாதகர் கடன், நோய்வாய்ப்படுதல், சுற்றத்தாரை விட்டு பிரிந்திருத்தல் போன்ற துன்பங்களை அனுபவிக்க நேரிடும். 6, 8, 12 ஆகிய இடங்களில் இருக்கவும் கூடாது. 3, 6, 8, 12 இருக்கவும் கூடாது. ஏன் மூன்றாம் இடத்தை சொல்லலாம்னா ஏற்கனவே நீச்சம் பெற்றால் நல்லதில்லைன்னு சொல்லிட்டோம். அது மூன்றாம் இடமாக தானே வருகிறது. ஆகையினால அப்போ 3, 6, 8, 12 கண்டிப்பாக மூன்றாம் இடமான மேசத்தில் நீச்சம் பெற்றக்கூடிய நிலையில் இருக்கக்கூடாது. 8ஆம் இடமான கன்னியில் சனி இருக்கக்கூடாது. 6ஆம் இடமான கடகத்தில் சனி இருக்கக்கூடாது. 12ஆம் இடமான இந்த ஜாதகத்தில் மகரம் 12ஆம் இடமாக வந்துடும். அப்போ 12ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கும். அப்போ இப்ப 12 என்கிற மறைவு ஸ்தானம் செயல்படுமா, ஆட்சி பெற்ற நிலை செயல்படுமானா 12 என்கிற மறைவு ஸ்தானத்தை மீறி ஆட்சி பெற்ற சனி ஒரு பலனை செய்யும். அது 50% பலன் நிச்சயமாக கிடைக்கும். இப்போ எப்படி மாறுது பாருங்க. 3, 6, 8, 12 என்பது மறைவு ஸ்தானம்னு சொல்றோம். இப்போ மறைவு ஸ்தானத்தில் 12க்கு மட்டும் ஒரு சிறப்பு இருக்கு பார்த்தீங்களா? இதே மாதிரிதான் ஜாதகத்தை நம்ம ஆய்வு செய்யணும். சரியா? ரைட். அடுத்து யோகாதிபதியான புதன். அதே மாதிரி தான் புதன் ஆட்சியோ உச்சமோ பெற்று சனியினுடைய சாரத்திலோ அல்லது புதனுடைய சாரத்திலோ அமர்ந்தால் நற்பலனை கண்டிப்பாக செய்யும். மிதுனத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய புதன் அங்கு சுவாதி 4ஆம் பாதம் கண்டிப்பாக வாங்கக்கூடாது. ஏன்னா சுவாதி 4ஆம் பாதம் நவாம்சத்தில் புதன் நீச்சமாயிரும். ராகுவோட நட்சத்திரம் சுவாதி 4ங்கிறது மீனத்தில் போய் பதிவிடுவோம். அப்ப சுவாதி 4இல் மிதுனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய புதன் நவாம்ச சக்கரத்தில் மீனத்தில் அமர்ந்து நீச்சம் பெறக்கூடிய நிலை என்பது ராசியில் ஆட்சி பெற்று நவாம்சத்தில் நீச்சம் பெறுவது என்பது நல்லது அல்ல. அப்போ மிதுனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த புதன் நமக்கு புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கலாமா அப்படின்னா புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்கலாம். புனர்பூச நட்சத்திரத்தில் 3ஆம் பாதத்தில் இருந்தால் புதன் வர்க்கோத்தமம் என்கிற நிலையை பெற்று ராசியிலும் மிதுனத்தில் ஆட்சி பெற்று நவாம்சத்திலும் மிதுனத்தில் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய நிலை என்பது ஒரு சிறப்பான பலனை செய்யும். அதே புதன் கன்னியில் ஆட்சி உச்ச நிலை பெறுகிறார்னு வச்சுக்கோங்க. ராசி சக்கரத்தில் கன்னியில இருக்கிறார். கன்னியில் இருக்கக்கூடிய இந்த புதன் சித்திரை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் இருந்தால் வர்க்கோத்தமம் பெற்று நவாம்ச சக்கரத்திலும் கன்னியில் இருக்கும். அப்ப கன்னியில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த புதன் வர்க்கோத்தமம் பெற்றதன் காரணமாக நல்ல பலனை செய்யும். வாங்கிய சாரம் லக்கண அசுபர் 3க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்றக்கூடிய செவ்வாயினுடைய சாரமாக இருந்தாலும் அந்த செவ்வாயையும் மீறி இந்த புதன் பலம் பெற்றதனால் 50% பலனை செய்தே தீரும். கண்டிப்பாக நீச்சம் பெறக்கூடாது, அஸ்தமனம் பெறக்கூடாது.
கன்னியில் இருக்கக்கூடிய புதன் வக்கரம் பெறக்கூடாது, வக்கரம் பெற்றுவிடக்கூடாது. அதே மாதிரி 3, 6, 8, 12 இருக்கக்கூடாது. கண்டிப்பாக கடகத்தில் புதன் இருக்கவே கூடாது. கடகத்தில் புதன் இருந்தால் பூர்வீக சொத்துக்களை இழக்க நேரிடும், புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும். 3, 6, 8, 12 இடங்களில் மறைவு என்பது புதனுக்கு மறைந்த புதன் நிறைந்த கல்வியை கொடுக்கும் என்றாலும் கூட, நான் சொன்ன மாதிரி இந்த புதன் லக்கணத்திற்கு 4ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய ரிஷபத்தில் இருந்து மிருகசீட நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் இருந்தால் அது நன்மையை செய்யும். ஏன் நன்மையை செய்யும்? நவாம்ச சக்கரத்தில் கன்னியில் போய் உச்சம், ஆட்சி, மூலத்திரிகோணம் என்கிற நிலையை பெறுவதனால். இப்படி ஒவ்வொரு கிரகத்தினுடைய தன்மையையும் நம்ம இடம் பொருள் அறிந்து அந்த கிரகத்தினுடைய நட்சத்திர கிரக சாரத்தின் அடிப்படையில் அது அமர்ந்திருக்கக்கூடிய விதத்தை பார்த்து நாம் பலன் எடுத்து விடலாம். சரியா? ரொம்ப அதாவது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ 20 நிமிஷம் இருக்குதே அப்படின்னு நினைக்காதீங்க. இதே வீடியோவை இன்னொரு வீடியோ காணொலியாக நான் தயார் பண்ணுறேன். ஏன்னா லக்கண அசுபர்களான பாதகாதிபதி, மாரகாதிபதி, செவ்வாய், சந்திரன் இதற்கு மட்டும் ஒரு வீடியோ போட்டுருவோம். இதுவே ரொம்ப லாங் டூரேஷன் ஆயிடுச்சு ஆகையினால. சரியா? ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க, நல்லபடியாக படிங்க. உங்களுக்கு சந்தேகம் இருக்குதா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய ஜாதகம் பார்க்கணுன்னாலும் சரி, அடுத்து ஜோதிடம் படிக்கணும்னாலும் சரி, நேரடி வகுப்பு இருக்கிறது. நம்ம ராஜபாளையம் சத்திரப்பட்டில் நேரடி வகுப்பு 7/9/2025 ஆரம்பிக்கிறோம். ஆன்லைன் வகுப்பும் இருக்கிறது. சரியா? ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பு ஜாயின் பண்ணிக்கலாம். பக்கத்தில் இருக்கிறவங்க ராஜபாளையம் சுற்று வட்டார பகுதி, சிவகாசி, சங்கரன் கோவில், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் இந்த பகுதி மக்கள் நம்ம வகுப்பில் சேர்ந்து பயனடையலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam.